வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணனை ஏமாற்றிய கனிமொழி, ஆபத்தை உணர்ந்து அதிர்ச்சியில் உறைந்த நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கனிமொழியை நம்பி களத்தில் இறக்குனது இன்னைக்கு நம்ம திமுகவுக்கு பெரிய ஆபத்தா போய் முடிஞ்சிருக்கிறது. என்ன விஷயம் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அக்கா அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார். பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் சொன்ன விஷயத்தை ஒரு முறை கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு இன்னொரு வீடியோ இதனுடன் இணைக்க போறேன். அதை பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து நம்ம முதலமைச்சர் எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும்.
இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பு எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு சாதகமான ஒரு கருத்து கணிப்பா வந்திருக்குது. அது உண்மையிலேயே தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும் நம்புறீங்களா?
இல்லைங்க, எந்த கருத்து கணிப்பு வராட்டியும் நிச்சயமாக தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சாதகமாக இருப்பதாகத்தான் நான் கண்கூடாக காண்கிறேன்.
ராகுல் காந்தி அவர்களோடு சந்திப்பு நடத்துனீங்க, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக இருந்ததா? அந்த கூட்டணி எப்படி உறுதி செய்யப்பட்டு விட்டதா? இல்ல இன்னும் அதுல சலசலப்பு இருக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இல்ல கூட்டணி வந்து உறுதி நான் செய்ய வேண்டியதில்லை. முதல்லயே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இயக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கூட்டணி இருக்கு.
தொடர்ந்து மோதல் போக்கு நிலவுது, அதனால போஸ்டர் ஒட்டுறாங்க.
எந்த மோதல் போக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்ல. நல்ல சுமூகமான.
அக்கா கனிமொழி அவர்கள் ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுறாங்க. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கருத்து கணிப்பா அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, கருத்து கணிப்பு இல்லாமல் எங்களுக்கு தெரியும் எங்க கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்வது அவங்களுக்கு திருப்தி தரலாம், இல்லை அவங்க அண்ணனை குஷிப்படுத்தலாம். ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்குது? இது வரைக்கும் வந்திருக்கின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் திமுகவுக்கு எதிராக தான் வந்திருக்குது. எந்த ஒரு கருத்து கணிப்பும் திமுகவுக்கு ஆதரவாக வரல. சென்னை மண்டலம் தான் திமுகவுடைய கோட்டை. அந்த சென்னை மண்டலம் கூட திமுகவுக்கு ஆதரவாக வரல, தவேகாவுக்கு தான் ஆதரவாக வந்திருக்குது. இப்படி புறப்பகுதிகளிலும் சரி கிராமப்புறங்களிலும் சரி அதிமுக கோல் வச்சுக்கின்ற போது சென்னை மண்டலம் மட்டும்தான் திமுகவுக்கு செல்வாக்கு என்கின்ற போது அங்க கூட திமுகவுக்கு எந்தவித பெரிய ஆதரவும் இல்லை. ஆனா இப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. அந்த கருத்து கணிப்புல என்டிஏ கூட்டணிக்கு முப்பத்தி மூணு சதவீதமும் இந்தியா கூட்டணிக்கு நாற்பத்தஞ்சு சதவீதமும் அவங்க பர்சன்டேஜ் வாக்குகள் வரப்போகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்தமா நம்ம தொகுத்து பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் பன்னெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் இருக்கும். அதனால தான் இந்த வாக்கு வித்தியாசத்தை பார்த்துட்டு கே நேரு அவர்கள் கூட இந்த கருத்து கணிப்பு எடுத்து வச்சு பயங்கரமா கொண்டாடுறாரு. கனிமொழி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பானது தங்களுக்கு ஆதரவாக வந்திருக்கின்றது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான், அட கருத்து கணிப்பு என்னங்க, அதை தாண்டியே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்பை கே நேரு அவர்களும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, கனிமொழி அவர்களும் தவறா புரிஞ்சுக்கிட்டு வந்து தங்களுக்கு பாசிட்டிவா வந்திருக்குது கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்து கணிப்பு எதற்காக எடுக்கப்பட்டிருக்குது? எடப்பாடி பழனிசாமி வேணுமா இல்ல ஸ்டாலின் ஐயாவே தொடர வேணுமா அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. கொஞ்சம் அந்த கருத்து கணிப்பை கூர்ந்து கவனிங்க.
மோடி வேண்டுமா ராகுல் வேண்டுமா? தமிழகத்துல இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு அல்லவா கருத்து கணிப்பு வந்திருக்குது. காலையில இதை பத்தி நாம விரிவா பேசியிருக்கோம். ஆனா ஊடகத்துல இருக்கிறவங்களும் சரி, ரெண்டாவது திமுக இருக்கிறவங்களும் சரி, ஏன்னா மூத்த அமைச்சர் கே நேரு அவர்கள் அவரே வந்திருக்கின்ற கருத்து கணிப்பு எதற்காக எடுத்திருக்கிறாங்க? அந்த கருத்து கணிப்பு மக்களுடைய மனதை பிரதிபலிக்குது தான். ஆனா எந்த தேர்தலை பிரதிபலிக்கிறது? மோடிக்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா, இல்ல நம்ம ஸ்டாலின் ஐயா மற்றும் ராகுல் காந்திக்கான செல்வாக்கு தமிழகத்துல உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு தானே கணக்கிட்டு இருக்காங்க. இங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் அவங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இப்ப அஞ்சு ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்சி தொடர வேண்டுமா இல்ல மாற்றம் வேண்டுமா அப்படின்னு மக்கள் கிட்ட கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த கருத்து கணிப்பு தமிழக மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லலாம். சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் எடுத்திருக்கின்ற கருத்து கணிப்பு நாடாளுமன்ற தேர்தல் இப்ப நடந்தா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்ற கருத்து கணிப்பு. சட்டமன்ற தேர்தலை பற்றியே பேசலையே. நம்ம ஸ்டாலின் ஐயாவா இருக்கலாம், இல்ல திமுக இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினராக இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், ஏன் அண்ணாமலையா இருக்கலாம், எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க? ஐயா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி மக்கள் வாக்களிக்கிறாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. அதனால இரண்டையும் வெவ்வேறாக பார்க்கின்ற காரணத்தினால தான் அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க எடுத்த வாக்கு சதவீதத்துக்கு ஒரு பத்து தொகுதி கூட வெற்றி பெறவே இல்லை நாடாளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வச்சு. ஆனா அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதன் கூட்டணி கட்சிகள் எழுபத்தி எட்டு இடங்கள் வெற்றி பெற்றார்கள். அப்ப நீங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக வாக்கு வங்கியும் சரி வெற்றி பெற்ற விகிதமும் சரி எங்கேயோ கடந்தது. அதனால நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே பார்வையில் அணுகி தமிழக மக்கள் வாக்களிப்பது கிடையாது. இந்தியா முழுவதும் அப்படித்தான். ஆனா இது ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான கருத்து கணிப்பா இருந்திருக்கணும். அந்த கருத்து கணிப்பு கிடையாது. அதனால இந்த கருத்து கணிப்பை வச்சு கே நேரு அவர்கள் கொண்டாடினாலும் இந்த கருத்து கணிப்பை வச்சு எங்களை அசைக்கவே முடியாது அப்படின்னு கனிமொழி அவர்கள் அவங்க அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பினாலும் அது தவறா போயிடும். அது மட்டும் கிடையாது, ரெண்டாவது ஒரு விஷயத்த சொல்றாங்க, நாங்க பல ஆண்டு காலமாக காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருக்கிறோம், கூட்டணியில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் வந்து சொல்றாங்க. இதுதான் அவங்க அண்ணனை மொத்தமா ஏமாத்துற மாதிரி இருக்குது. எதை வச்சுப்பா சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. இங்க மாணிக்கம் தாகூர் அவர்கள் பேட்டி அளித்திருக்கின்றார் பாருங்க.
சார், அமைச்சர் அமைச்சர்
போஸ்டர் வந்து இந்த போஸ்டர் இந்த போஸ்டர் வந்து காங்கிரஸ் ஒட்டல அப்படின்னு சொல்லி மாவட்ட தலைவர் சொல்றாரு. அவங்க மேல வந்து விசாரணை பண்றோம் அப்படின்ற மாதிரி, யார் ஒட்டினாங்கன்ற விசாரணை பண்றோம்.
இளைஞர் காங்கிரஸ் சகோதரர்கள் ஒட்டியிருக்காங்க, அவர்களை பாராட்டுகிறேன். தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தலைவர்களை நான் பாராட்டுகிறேன். நான் அவர்களோடு இருப்பேன். அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தம்பிகளுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
அமைச்சரவையில பங்கு கேட்டதுனால இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து
திமுக காரங்க பேசுறாங்க.
அதிகார மமதை, அதிகாரத்தில் மமதையில் இருக்க மாவட்ட செயலாளருக்கு இப்படித்தான் தெரியும். கல்லணையில் கல்லணை நடந்துக்கிட்டு இருக்க போராட்டத்தை உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாரும் அதெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கல்லணையில் மக்கள் ஊரே திரண்டு குவாரியை நிப்பாட்டணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச இவங்க பண்ணியிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு முழுசு தாங்காது. என்னென்ன என்னென்ன பண்ணி மக்களுடைய மக்களையும் இந்த அரசாங்கத்தினுடைய விதிகளையும் மீறி என்னென்ன நடந்திருக்குங்கிறது ஊருக்கெல்லாம் தெரியும்.
சார், வடக்கு தொகுதிக்கு வேட்பாளர் நிற்க விருப்பம் பண்றாங்களா சார்? வடக்கு தொகுதி காங்கிரஸ் பண்ணிருக்காங்க.
எல்லா எல்லா தொகுதிக்கும் எல்லா தொகுதிக்கும் காங்கிரஸ் முதல்ல நின்றுருக்கு.
அதான் கேட்கிறேன்.
காங்கிரஸினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அந்த வேட்பாளர் இருக்காரு. காங்கிரசினுடைய தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிற தொகுதி அங்க. அமைப்பு ரீதியாக இந்த தேர்தல் இது முடியட்டும். வேற செஷனுக்கு பார்லிமெண்ட் செஷன் இருக்கிறதுனால நான் வர முடியல. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பிஎல்ஏ கூட்டம் அங்கே போட போறோம். தொகுதியினுடைய பிஎல்ஏ கூட்டம் அங்கே போடுவோம். போட்டு காங்கிரஸ் கட்சியுடைய பலத்தை காட்டுவோம்ல. சும்மா விட்டுட்டு போயிடும் நினைக்கிறீங்களா? சும்மா பார்த்துட்டு திருப்பி போறதுக்கு ஒன்றும் காங்கிரஸ்காரன் ஒன்றும் வந்தே மாதரம் ஜெய சொல்ற மட்டும் கிடையாது, திருப்பி அடிக்க தெரியும்.
மாணிக்கம் தாக்கூரை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் இருக்கக்கூடிய கோ தளபதி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது நான் சொல்லல, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து மூன்று நாளைக்கு முன்பாக எக்ஸ் தளத்தில் பதிந்திருக்கின்றார். திமுக தலைமையானது காங்கிரஸ் கட்சியை அவமதித்த கோ தளபதி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ திமுக அரசாங்கம் எங்களுடைய மாநில தலைவர் சொல்லியிருக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிந்திருக்கின்றாரு, ஒரு ட்வீட் போட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களையும் சந்தித்திருக்கின்றார். திமுக காரம் பண்ற அடாவடிகளை வந்து அழகா எடுத்து சொல்லியிருக்கின்றார். அதோட மதுரை வடக்கு தொகுதியில எங்களுக்கு பூத்து கமிட்டியே இல்லைன்னு தானே சொன்னான், பாக்கறியா பூத்து கமிட்டியை எப்படியெல்லாம் கூட்டி காட்டுறோம். இப்பவே தமிழகம் முழுவதும் சரி எண்பத்தஞ்சு சதவீதம் பூத்து கமிட்டியை போட்டோம். ஆனா மதுரை வடக்கு தொகுதியில நூறு சதவீதம் பூத்து கமிட்டி போட்டிருக்கோம். அதையெல்லாம் போட்டு காட்டாம கோ தளபதி மீது நடவடிக்கை எடுக்காம சும்மா விட்டுருமா? பார்லிமெண்ட் போயிட்டு இருக்குது, அந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடர்லாம் மூடிட்டோம். அதற்கு பிறகு பாருங்க வடக்கு தொகுதியை கேட்டு பெறுகின்றோமா இல்லையா பாருங்க அப்படின்னு வந்து மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க. ரெண்டாவது, திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக கோ தளபதி அவர்கள் பேசின விஷயத்தை கண்டித்து மதுரை முழுவதும் போஸ்ட் ஓட்டினாங்க. மதுரை வடக்கு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர் காங்கிரஸ் தலைமைக்கும் சரி ஊடகத்துக்கும் சரி என்ன பேட்டி அளித்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இந்த போஸ்டரை நாங்களாம் ஒட்டலிங்க, வேற யாரோ ஒட்டியிருப்பாங்க அப்படின்னு ஜகா வாங்கினார். ஆனா மாணிக்கம் தாக்கூரை பொறுத்த வரைக்கும் இளைஞர் காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் ஒட்டி இருக்கிறாங்க. அவங்கள நான் பாராட்டுறேன், தன்மானத்துடன் இந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, அவங்க பின்னாடி நான் இருப்பேன், என்ன பண்றானுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றார். ஸோ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எவ்வளோ அடித்தடி நடந்துகிட்டு இருக்குது. அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பேட்டி அளிக்கின்ற போது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்ல எந்த குழப்பமும் இல்லை, எங்களுக்குள்ள மன வருத்தமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இது ஸ்டாலின் அவர்களை முழுவதுமாக ஏமாற்றுகின்ற விஷயம். ஏன்னா இந்த தேர்தல் வேலையை முழுக்க முழுக்க அக்கா கனிமொழி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதா இருக்கலாம், அதையும் தாண்டி கூட்டணி பேசுகின்ற விஷயமா இருக்கலாம், பெரும் தலைவர்களை கூட்டணி தொடர்பாக அகில இந்திய தலைவர்களை சந்திக்கின்ற விஷயமா இருக்கலாம். எல்லாமே அக்கா கனிமொழி அவருடைய தலைமையில தான். டி ஆர் பாலு எங்கன்னு தெரியல கூட்டணி பேசுவதற்கு, தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்கு. நம்முடைய துரைமுருகன் அவர்கள் எங்கன்னு தெரியல கூட்டணி பேசுவதற்கும் தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கன்னு தெரியல கட்சி வேலைகள் செய்வதற்கும் அறிக்கை ரெடி பண்றதுக்கும். ஸோ எல்லா பொறுப்பும் இப்போ கனிமொழி கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. ஒருபோதும் வேற யாரும் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஆனா எல்லாவற்றையும் நான் சால்வ் பண்றேன், எனக்கு தெரியும் அப்படின்னு ஸ்டாலின் கிட்ட போய் பொறுப்பை வாங்கிக்கின்னு டெல்லியில போய் ஒரு மணி நேரம் உக்காந்து பேசி, இனிமே பிரச்சனையே வராதுண்ணா, நான் வந்து ராகுல் காந்தி கிட்ட என்னவெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லிட்டேனே, இனிமே ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள எவன்லாம் கலக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், தேவையில்லாத கருத்தை எவன்லாம் தெரிவிக்கிறானோ அவனுக்கெல்லாம் ராகுல் காந்தி ஆப்பு வைப்பாருங்கண்ணே, நான் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டேனே, நம்மளுக்குள்ள இனி சலசலப்பே இருக்காதுங்கண்ணே, ஊடகத்துக்கு செய்தியை நம்ம தரவே மாட்டேனே, பார்த்துக்கணே, நான் சந்திச்சா அது சக்சஸ் தானே அப்படின்னாங்க. ஆனால் நம்ம கனிமொழி அவர்கள் சந்தித்த பிறகுதான் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுயமரியாதையை காப்பாற்றணும். நம்ம சுயமரியாதைக்கு எவன் வந்து வேட்டு வைக்கிறானோ அவனுக்கு எதிராக நீங்க பேசுங்க. ரெண்டாவது, கனிமொழியை பொறுத்த வரைக்கும் குறைவான தொகுதி வாங்கிக்கங்க அப்படின்னு தான் பேசுறாங்களே கண்டி, காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடு எதனால வந்தது அப்படின்னு பேசவே மாட்றாங்க. முரண்பாடை ஏற்படுத்தணும் மீது நடவடிக்கை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு விஷயம் கூட சொல்லவே இல்லை. அதனால காங்கிரஸ் கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதையுடன் செயல்படுங்க. நம்ம கட்சி எவன் குறைத்து மதிப்பிட்டாலும் சரி அவனுக்கு பதிலடி கொடுங்க. திமுக கிட்ட நம்ம கூட்டணி ஒப்பந்தம் ஒன்றும் போட்டு இல்லை, நாம அவங்களுக்கு அடிமையும் இல்லை. கனிமொழி அவர்கள் வந்து பேசின விஷயத்தை பற்றி கனிமொழி அவர்களும் வெளியே சொல்லலை, ராகுல் காந்தியும் வெளியே சொல்லலை. திமுக சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்லிமெண்ட் கூட்டத்தொடராக நடக்கிறது, அந்த பார்லிமெண்ட்ல எதிர்கட்சியா இருந்து நம்ம என்ன பண்ணணும் என்பதை மட்டும் தான் ராகுல் காந்தி கிட்ட பேசினாங்க. கூட்டணி பற்றி பேசல, தேர்தல் பற்றி பேசல, அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நடக்கக்கூடிய காங்கிரஸ் திமுக மோதலை கண்டுக்கவே இல்லை. காங்கிரஸ்காரனை குறைத்து மதிப்பிடுகின்றாங்க. எங்ககிட்ட வந்து எங்க கட்சி பத்தி அவமரியாதையா பேசிருக்கீங்களே, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம கூட்டணியை உறுதிப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன், இதெல்லாம் பிரச்சனை தீர்ந்துடும். நாங்க இவ்வளவு தொகுதி தரோம், நீங்க இவ்வளவு ஏத்துக்கங்க, நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற போது அது உங்களுக்கான தேர்தல், நாங்க இவ்வளவு வாரி தரோம் அப்படின்னு பேசுறாங்க. அதெல்லாம் முடியாது. இனிமே நீங்க இவ்வளவு தொகுதி கொடுத்தாதான், ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதி கேட்கிறாராம், இதை கொடுத்தா பேசுங்க இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தி பத்தே நிமிஷத்துல பேச்சு முடிச்சுட்டாராம் கனிமொழி இடத்துல. ஒரு மணி நேரம் ராகுல் காந்தி கிட்ட கெஞ்சி இருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி கடைசி வரைக்கும் ம்ஹும், யாருக்கும் நான் வாய்ப்புட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஐயோ, உங்களை நம்பி நான் எங்க அண்ணங்கிட்ட பொறுப்பை ஏத்துக்கிட்டு வந்தேன், இப்போ உங்க ஆளுங்க தொடர்ந்து களத்துல பேசிக்கிட்டே இருந்தான்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் உங்களை வந்து சந்தித்ததும் காங்கிரஸ் திமுகக்குள்ள சலசலப்பு தொடர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்னம்மா டெல்லி போய் கிழிச்சே அப்படின்னு கேட்டுருவாங்க, அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு ராகுல் காந்தி கிட்ட கெஞ்சினாங்களாம். ராகுல் காந்தி அதுக்கு சம்மதிக்கவே இல்லையாம். அதனால எல்லாத்தையும் நான் முடிச்சிடுவேன் சக்சஸ்ஃபுல்லா அப்படின்னு ஸ்டாலின் கிட்ட பொறுப்பு வாங்கிக்கின்னு டெல்லியில போய் சந்திச்சுட்டு வந்து இன்னைக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கப்படவே இல்லை. நம்ம தங்கச்சி எல்லாவற்றையும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த ஸ்டாலினுக்கு பெரிய ஏமாற்றம் தான். அதுலயும் காங்கிரஸ் கட்சிக்காரனா என்றால் வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சலிட்டு அடிச்சுட்டு போறோம்னு நினைச்சேன், நீ வச்சு செய்வண்டா, அடிச்சு தூள் கலப்போண்டா அப்படின்ற அளவுக்கு கடந்த காலங்களை விட இப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்க தைரியமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டணி தொடர்பாக யாரும் பொதுவெளியில பேசக்கூடாது என்பதுதான் செல்வ பெருந்தகையினுடைய கோரிக்கையா இருக்குது, ராகுல் காந்தியுடைய கோரிக்கையா இருக்குது. ஆனா காங்கிரஸ் கட்சிக்காரனை இல்ல காங்கிரஸ் கட்சியை எவனாவது அவமதித்தா அவனுக்கு பதிலடி கொடுக்க கூடாது என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றாரா? இல்லை இல்லையா? அதனால இந்த காங்கிரஸ் திமுக பிரச்சனையை சுமூகமா முடிச்சிடுவேன் அப்படின்னு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு போன நம்ம கனிமொழி அவர்கள் அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணலையா. நம்ம ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியில உறைந்திருக்கின்றார். இந்த அம்மா சந்தித்த பிறகும் பிரச்சனை வலுக்குதே, நாளுக்கு நாள் மோதல் முத்துகிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்தை உணர்ந்து அடுத்தது நம்ம ராகுல் காந்தியை யாரை சந்திக்க அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் நினைக்கின்றாராம். ஆனா டெல்லிக்கு மேலும் ஒரு புதிய தலைவரை நம்ம அனுப்பணும்னா எடப்பாடி பழனிசாமி வேற வச்சு கிழி கிழி கேட்கிறார். நாங்க டெல்லிக்கு போறதாகவும் சென்னையில வந்து கூட்டணி பேசல பாஜக கட்சிக்காரங்க, எடப்பாடி பழனிசாமி கட்சி அடிமையாகிட்டாரு, அதிமுகவுடைய அலுவலகம் அமித்ஷா அலுவலகத்துக்கு பக்கத்துல இருக்குது, டெல்லியில இருக்குது அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு டெல்லிக்கு நடையா நடக்கிறாங்களே, இவங்க போய் கெஞ்சிறதுலாம் தெரியலையா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை கூட்டணி தொடர்பாக டெல்லியில் பேசினதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேவலப்படுத்தி போட்டாரு. இப்ப மீண்டும் கூட்டணி தொடர்பாக ராகுல் காந்தி அவர்களை டெல்லியில போய் மீண்டும் சந்திச்சோம்னா என்ன பண்றது? ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இங்க வராங்க. அது வரைக்கும் காங்கிரஸுக்கு இடையில திமுக இடையில பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தா கூட்டணியே உடஞ்சிடும் பொழுதுதே. அதனால டெல்லிக்கு ஒரு ஆள் அனுப்புறதா இல்ல மீண்டும் கனிமொழியே அனுப்புறதா? இப்படி தொடர்ந்து ராகுல் காந்தியை டெல்லியில போய் சந்திச்சாங்கன்னா திமுக மானம் கப்பல் ஏறுமே. சுயமரியாதை இயக்கம்னு சொல்லுவாங்கல்ல, மிகப்பெரிய தலைவர் நாங்க எங்க ஸ்டாலின் டெல்லியில் இருக்கின்றவங்க கூட வந்து பாருங்க அறிவாலயத்தில் தான் கூட்டணி பேசுவாங்க அப்படின்னு சொன்னோமே, அதெல்லாம் இப்ப நாசமா போயிடுமே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கனிமொழியை அனுப்பி ஒட்டுமொத்தமா நாசம் பண்ணிக்கிட்டுமேன்னு சொல்லிவிட்டு ஆபத்தை உணர்ந்து அதிர்ச்சியில கிடக்கிறாரு நம்ம ஸ்டாலின் ஐயாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தங்க. என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, நீங்க எக்ஸ் தளத்தை போய் பாருங்களேன். நம்முடைய கடலூர் மாவட்டத்துல மளிகம்பட்டு என்ற கிராமத்துல ராஜேந்திரன் என்ற விவசாயி இருசக்கர வாகனத்துல உட்காந்து போயிருக்கார். பின்னாடியே கார்ல போனவங்க அந்த விவசாயி மீது பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருக்கிறாங்க. எழுபது சதவீத காயத்துடன் போய் அவங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்காங்க.
பத்து சதவீத காயம் இருந்தால் கூட காப்பாற்ற முடியாது மனிதர்களை. எழுபது சதவீதம் என்கிற போது அந்த விவசாயி கண்டிப்பாக இறந்து போயிடுவார். ஸோ திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு, இது அண்ணாமலை அவர்கள் பதிந்திருக்கின்றாருங்க, எடப்பாடி பதிந்திருக்கின்றார், நயினார் நாகேந்திரன் பதிந்திருக்கின்றார், மற்றும் அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டா டேய் அனுதினமும் இந்த மாதிரி அக்கிரமங்கள் அரங்கேறுகிறது, நீ ஆட்சி நடத்துறியா, என்ன நடத்துற, நீ அந்த விவசாயியை கொளுத்துல சட்டம் ஒழுங்கையே கொளுத்துட்ட, இந்த ஆட்சி இருந்தா என்ன இல்லாட்டா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பற்ற தன்மையை உணர்கின்ற பொழுது இந்த பத்திரிகை காரணங்க அக்கா கனிமொழி கிட்ட இந்த அண்ணாமலையெல்லாம் வந்து இந்த விவசாய எரிச்ச விஷயம் தொடர்பாக கேள்வி கேட்குறாங்க, நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க, நம்ம ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு கேள்வி கேட்க மாட்டானுங்க. இல்ல அடையாறுல நடந்த அந்த மூன்று பேர் வெட்டி படுகொலை செஞ்சாங்களே பீகார் பெண்களையும் குழந்தையும் அவங்க கணவரையும், அதை பற்றி எவனா ஒருத்தன் கேள்வி கேட்க மாட்டான்? அதெல்லாம் கூட விடுங்க. நந்தனத்துல அரசு கல்லூரியில ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க, அதை பற்றியாவது எவனா ஒருத்தன் கேள்வி கேட்டானா? இப்போ ஆட்சி கட்டளை இருக்கிறவங்க கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போனா தானே இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமா இல்லையா அப்படின்றது தெரியும். ஆனா ஒரு ஊடகக்காரன் கூட மக்கள் நல சார்ந்த கேள்வியை கேட்க மாட்டான். திமுகவுக்கு எதை கேட்டா வலிக்காதோ அதையே கேட்கறான். கூட்டணிக்கு யாருன்னா வராங்களா, இல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரச்சனை இல்லாம இருக்கிறதா, கருத்து கணிப்பு உங்களுக்கு பாசிட்டிவா தருதா, ஏ இதெல்லாம் எதுக்கியா, யாருக்கியா லாபம், இந்த சட்டம் ஒழுங்கை பற்றியும் இந்த விவசாய எரித்ததை பற்றியும் யார்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம் இல்ல? அதுலயும் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார், வீடியோவும் வெளியிட்டு இருக்கின்றார். துப்புரவு பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம் தொடங்கி வச்சாங்களாம். அந்த உணவு சாப்பிட்டா வயிற்றால போதான். நாங்க சம்பளத்தை உயர்த்தி கேட்டோம், ஆனா காலை உணவு திட்டம்னு ஒரு உணவு கொடுத்தாங்க, அந்த உணவை நாங்க என்ன சாப்பிட்றோமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நாளும் குப்பை தொட்டில் தான் கொட்டுறோம். அட உணவை குப்பை தொட்டில் கொட்டு போனா பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் போடுது, ஆனா அதை சாப்பிட்டு எங்க உடம்பு கெட்டு போச்சு. நீ கொடுக்கின்ற சம்பளமோ சொற்பம், அது குடும்பத்துக்கு பயன்படுத்துதா இல்லை எங்க உடல்நிலை கெட்டு போனதுனால அதை சரி பண்றதுக்கு பயன்படுத்துதா, ஒண்ணுமே புரியலையே. அதனால வெற்று விளம்பரத்துக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டு எங்களை எல்லாம் ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? தனியாருக்கு கொடுத்துட்டீங்க, ஆனா தனியாருக்கு கொடுத்த பிறகு சரியா சம்பளம் தரல, சரியா சம்பளம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னும் போது கூட சம்பளம் கொடுக்க மாட்டீங்க. சோறு போறேன்னு சொல்லிட்டு சோறு போட்டீங்க, ஒழுங்காவும் போட மாட்டீங்க. நாங்கன்னா சோத்துக்கு செத்தவங்களா அப்படின்னு அவங்களாம் அழுகுற வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வைரல் ஆகுது. இதை பற்றியெல்லாம் அக்கா கனிமொழி கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம், ஆனா ஒரு பையன் கேட்கல பாரு. அப்புறம் இந்த ஊடகத்தை நம்பி எப்படி இந்த திமுக ஆட்சியை நம்ம எதிர்க்க முடியும்? நியாயமான கேள்விகளும் நியாயமான பிரச்சனைகளும் ஆட்சியாளர்கிட்ட போறதே கிடையாது. ஸோ மீண்டும் சொல்றேன், அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரனும் டிடிவி தினகரனும் அன்புமணி ராமதாசும் இந்த திமுக ஆட்சியை ஒழிப்பதற்கு தீவிரமா களத்துல இறங்கணும். எக்ஸ் தளத்துல பிரச்சனையை போட்டு உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் பேசுவாங்க, பார்ப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா எக்ஸ் தளத்தை எவன் பார்க்குறானோ அவன் மட்டும்தான் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஏன்னா ஊடகமானது இதை பற்றி யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டேங்குது, இந்த செய்தியை ஒளிபரப்பே பண்ண மாட்டேங்குது, இருட்டடிப்பு செஞ்சிடறாங்களே, அதனால களத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அண்ணாமலை அவர்களை வேண்டுகோள் வைக்கிறோங்க. ஸோ மொத்தத்தில் கனிமொழி இடத்துல கொடுத்த எந்த பொறுப்பையும் கனிமொழி அவர்கள் சிறப்பாக செய்யலை. கருத்து கணிப்பு ஏமாற்று விதமாக வந்திருக்குது. அதை கூட முதலமைச்சரும் திமுக காரங்க நம்பிக்கிட்டு குஷியாக இருக்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி இடத்துல பேசி பிரச்சனையாக தீர்த்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பிரச்சனை ராகுல் காந்தியை சந்தித்த பிறகுதான் கொழுந்து விட்டு அதிகமாக எரியுது. அப்போ ராகுல் காந்தி ஒரு முடிவெடுத்துட்டாரு, திமுக காரனுக்கு அடிப்பணிய கூடாது, அவன் பெரிய ஆளா நம்ம பெரிய ஆளா என்று முடிவெடுத்துட்டாரு. ஸோ காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைய போதுன்னு நினைக்கிறேன். கனிமொழியை அனுப்பி ஆபத்தை வர வச்சுக்கிட்டோமே என்று அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார் நம்ம முதலமைச்சர் ஐயா. என்ன பண்றதுன்னு தெரியல, பார்க்கலாம். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக ராகுல் காந்தி கிட்ட யாராவது அனுப்புறாங்களான்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நன்றி.